நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம கோயம்புத்தூரை சார்ந்த MDM நிறுவனத்தில் பிரஸ் கட்டர் வாங்க வந்திருக்கோம். இப்போ அந்த பிரஸ் கட்டர் ஸ்டார்ட் பண்ணி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் நிறைய அப்டேட் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த பிரஸ் கட்டர் ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பண்ணுறீங்க?
சார் பிரஸ் கட்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
கையை வச்சுட்டு சும்மா இருங்க. அது பட்டன் இருக்குல்ல, ரெட் பட்டன் அமுத்துங்க.
ஆமாம், என்ன சார் இது?
ஒன் டச்சு தான், இனிமே இப்படி தான்.
நம்ம MDM நிறுவனத்தில் பிரஸ் கட்டரில் யாருமே கொண்டு வராத அப்டேட்டை MDM நிறுவனத்தில் கொண்டு வந்திருக்காங்க. சார் வணக்கம், இந்த அப்டேட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம்.
யாருக்காக இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்கீங்க? பிரஸ் கட்டரில் இந்த செல்ஃப் ஸ்டார்ட் தேவையா?
ஓகே, இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா இது பிரஷ் கட்டர் தானே, இதுக்கு எதுக்கு வந்து இன்னோவேஷனு அடிஷனலாக புது புது ஃபீச்சர்ஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இங்கே ரொம்ப முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன். ஒரு சிறு விவசாயியாக இருந்தாலும் சரி, குறு விவசாயியும் எவ்வளோ பெரிய விவசாயியாக இருந்தாலுமே, விவசாயி வந்து எவ்வளோ லேண்டு வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக அத்தியாவசியமான ஒரு விஷயம் தான் இந்த பிரஷ் கட்டர். ஆனால் இந்த பிரஷ் கட்டருக்கு வந்து ஒரு அடிஷனல் இன்னோவேஷன் அப்படின்றத பற்றி யாருமே திங்க் பண்ணுறது இல்லை. அப்போ எல்லாத்துக்குமே அத்தியாவசியமான இருக்கிற இந்த பிரஷ் கட்டரில் நாங்கள் அடிஷனல் நிறைய இன்னோவேஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஏற்கனவே இருந்த பிரஷ் கட்டரில் நிறைய அப்கிரேடேஷன் வந்து பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, ஒன் டச்ன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து லான்ச் பண்ணுறோம்.
சார், இந்த பிரஸ் கட்டரில் என்னென்ன அப்டேட் புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க?
நிறைய அப்கிரேட் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. ஏன்னா ஃபார்மர்ஸ்கிட்ட இருந்து என்னென்னலாம் ஃபீட்பேக் வருதோ அதை வச்சு நிறைய அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி வந்து அலுமினியம்ல வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே
ஆனால் வந்து அது வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கும்போது இது வந்து பெண்ட் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
ஓகே
அதனால இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதையும் வந்து எஸ்எஸ்ல கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் இந்த திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல திக்னஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
அதனால வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பெண்டே ஆகாது. அதை விட ரொம்ப முக்கியமாக இந்த பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த பைப்போட திக்னஸையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இந்த பைப் வந்து நம்ம எஸ்எஸ்ல தான் கொடுத்துருந்தோம். அதை விட இப்போது அதிக திக்னஸில் வந்து கொடுக்கறதுனால ஸோ இதுலேருந்து வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இது ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஹோல்டர் தான்.
ஓகே
அதாவது இந்த பைப் வந்து ஜஸ்ட் உள்ள இருக்கிற ராடை ஜஸ்ட் கவர் பண்ணுது, ப்ரொடெக்ட் பண்ணுது.
ம் ஓகே
ஆக்சுவலாக நம்ம சுற்றுறது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ராடு தான். ஸோ உள்ளே இருக்கிற ராடு பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதையும் வந்து திக்னஸ் வந்து அதிகம் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் எவ்வளோ தான் லோடு கொடுத்தாலுமே இந்த ராடு வந்து பெண்ட் ஆகிறதோ இல்லை கட் ஆகிறதோ வந்து அது இருக்கவே இருக்காது. இதுலேயும் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த கியர் வீல்ஸ் வந்து கொடுத்துருப்போம். நார்மலாக மற்ற இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஹார்டன் பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேஞ்சிரும்.
ஓகே
ஆனால் இது வந்து ஹார்டன் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் லோடு கொடுத்தாலுமே இது வந்து ஒன்றுமே ஆகாது அவ்வளோ சீக்கிரம்.
ம் ஓ
பொதுவாகவே எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த நைலான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் ட்ரிம்மர் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் வந்து அலுமினியமில் கொடுக்குறோம். இது மிஷின் வாங்கும்போது டிஃபால்ட்டாகவே வந்து இதை வந்து கொடுத்துட்றோம். ஏன்னா இந்த பிளாஸ்டிக் அப்படின்றது ஒரு பேருக்கு ஒரு அட்டாச்மெண்ட்ஸாக தான் வரும். ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது ரியலாகவே யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் கன்டினியூஸாக யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே இது டேமேஜ் ஆயிரும். திரும்ப வந்து நீங்கள் மாற்ற வேண்டியிருக்கும். நீங்கள் ரியலாகவே இதை பண்ணீங்க அப்படின்னா இது வந்து தேவையே தேயாது, ரொம்ப லைஃப் வரும். அதோட ரொம்ப முக்கியம் இதோட திக்னஸும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுக்குறோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டட் கொடுக்கறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து துருவும் பிடிக்காது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம், வெட்ட போகிறோம். எது வெட்டுது? இந்த நைலான் ரோப்பு தாங்க வெட்டுது. இதை ரொம்ப ஸ்பெஷலாக என்ன கொடுத்துருக்கோம்னா ஸ்கொயர் ரோப் கொடுத்துருக்கோம். நார்மலாக எல்லாருமே ரவுண்ட் ரோப் கொடுப்பாங்க. அப்போ அந்த ஷார்ப்னஸ் வந்து இருக்கவே இருக்காது. அப்போ அது வெட்டுறதுக்கும் இந்த ஸ்கொயரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கத்தி மாதிரி இருக்கும். அப்போ வெட்டுறது வந்து ரொம்ப அழகாக வெட்டிரும். நல்ல எஃபிஷியன்ட்டு, கம்மியான பெட்ரோல் செலவுலேயே ரொம்ப நீட்டாக நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதே ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அது கஷ்டமே தெரியக்கூடாது அப்படின்னா நிறையா பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இந்த மாதிரி ஒரு இதில் வந்து தான் மாட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ஷோல்டருக்கெல்லாம் இதாக மாதிரி அந்த ஸ்பாஞ்சை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப நல்ல திக்னஸோடு கொடுக்கும்போது அப்போ உங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின் வந்து உங்களுக்கு வரவே வராது. அதே மாதிரி கையை நீங்கள் ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த ரப்பர் இதை வந்து கொடுத்துருக்கோம். இதோட திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இந்த டயர்டே இல்லாத அளவுக்கு தான் இதை வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகே, brush cutter நம்ம ஓடிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஹீட்டில் வருது அப்படின்றத நம்ம அவாய்டே பண்ண முடியாது. ஆனால் அந்த ஹீட்லேருந்து நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக அந்த ஹீட்டை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் வந்து நல்ல திக்னஸான அந்த பேடை கொடுத்துருக்கோம். இதை ஸ்பெஷலாக எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஹீட் வந்து இதில் டிரான்ஸ்ஃபரே ஆகாது. இப்போ நம்ம என்னதான் அந்த இன்ஜின்லாம் ஹீட்டாக இருந்தாலும் அந்த ஹீட்டு வந்து நமக்கு வராது. சேஃப்டியாக வந்து இது வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும்.
சார், எனக்கு இந்த பிரஸ் கட்டர் கூட என்னென்ன அட்டாச்மெண்ட்லாம் எனக்கு கொடுக்க போகிறீங்க?
இந்த brush cutter கூட 80T blade வந்து வந்துடும். ஸோ இதில் ரொம்ப ஸ்பெஷலாக அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மற்ற இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அந்த கட் மட்டும்தான் வந்திருக்கும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த டிப்பு ஒன்று வச்சுருக்கோம். இது என்னென்னா ஹார்டன்டு டிப்பு. என்ன பண்ணாலும் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தேயாது. அது இல்லாமல் இந்த ஹார்டன் டிப்பு எல்லா இதுக்குமே வச்சு ஸோ அது வந்து ஸ்பெஷல் வெல்டட் பண்ணதுனால உங்களுக்கு இதை யூஸ் பண்ணும்போது தேயவே தேயாது. ரொம்ப ஸ்பெஷலான வந்து இது டிசைனில் வந்து இருக்குது. ஸோ 2T பிளேடும் கொடுத்துட்றோம். இது ஹை கார்பன் ஸ்டீலு, அதனால் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து அந்த பிளேடுக்காக அந்த டேப்பர் கொடுத்துருக்கிறதுனால ஈஸியாக வந்து வெட்டும். ஸோ இது ஒன்றுமே ஆகாது, நல்ல குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இந்த பைப்பு தாங்க. நீங்கள் அப்படியே தட்டி பார்த்தீங்க அப்படின்னா வர்ற சவுண்டு பார்த்தா ஒரு சாலிடாக ஒரு ராடு மாதிரி தான் இருக்கும். பட் ராடு இல்லை, பைப்பு தான் அது. திக்னஸ் வந்து அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்கிறதுனால இந்த சவுண்டே பார்த்தீங்கன்னா இது பைப் மாதிரியே இருக்காது. ஸோ அதுதான் நம்ம பிரஷ் கட்டரில் ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம்.
சார், இந்த வீடியோட முக்கிய ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டச் செல்ஃப் ஸ்டார்ட் தான் இந்த பிரஷ் கட்டரில். ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். இதில் என்ன டெக்னாலஜி இருக்குது?
ஓகே, அதாவது சில பேர்த்துக்கு லேடிஸ் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை நான் வந்து ப்ரீமியமாக வேணும், நான் வந்து கஷ்டப்பட்டு நான் இழுக்க மாட்டேன், எனக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருந்தா அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக அதை நம்ம கொடுத்தாகணுன்ற கான்செப்டில் இனோவேட்டிவாக அதை லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கையால் வந்து இழுக்கிறதுலையே வந்து மோட்ரு ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோம், டிசி மோட்ரு.
ஓகே.
ஸோ அந்த டிசி மோட்ரை இந்த பேட்டரி மூலியமாக நம்ம வந்து ஆன் பண்ணுறோம். ஸோ ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மோட்ரு ஆன் ஆகி இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடும்.
ம்
அவ்வளோதான், நீங்கள் கையில் இழுக்க தேவையில்லை.
ஓகே சார், இதில் வந்து பேட்டரி இருக்குன்ட்டீங்க, அது ரெகுலராக சார்ஜ் பண்ணுமா எப்படி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க, ரெகுலராக சார்ஜ் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 hours 3 hours charge பண்ணாலே போதும்.
ம்
அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை சார்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு காமிச்சிடும்.
ம்
இப்போ ஃபுல் சார்ஜ் இருக்குன்னா நீங்கள் பாருங்கள், இது இப்போ எரியலை. இப்போ இந்த பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜில் இருக்குது, அதனால் க்ரீன் எரியுது.
ஆஃப் ஆயிடுச்சு.
ஒரு வேளை சார்ஜ் ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ரெட்டு காமிச்சிரும்.
ம்
எப்போ க்ரீனோ அப்போ நம்ம கழட்டிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
Okay sir. Sir, இதில் பேட்டரி கொடுத்துட்டீங்க செல்ஃப் ஸ்டார்ட்டில். ஒருவேளை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற நேரத்தில் நம்ம நேரம் வந்து அங்கே சார்ஜ் இல்லாமல் போயிடுது, எப்படி ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா பழைய எப்படியே இழுத்து?
ஆமாங்க, அதாவது என்னென்னா பேக்கப் வந்து நம்ம இழுக்கிறது ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
அதனால் ஒரு சார்ஜ் தீர்ந்துருச்சோ இல்லை சார்ஜ் போட மறந்துட்டேன் இமீடியட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றப்ப நீங்கள் அந்த பிரச்சனையாக யூஸ் பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்
நார்மலாக இழுக்கிறதும் கொடுத்துருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, இப்போ வந்து எப்போவுமே MDM நிறுவனத்தில் வந்து ஒரு ப்ராடக்ட் புதுசாக லான்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து யாருமே கொடுக்காத ப்ரைஸ் நீங்கள் கொடுப்பீங்க ரொம்ப குறைவாக. அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து இந்த ஒன் டச் பிரஷ் கட்டருக்கு வந்து என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
இந்த ஒன் டச் பிரஷ் கட்டரோட விலை வந்து பார்த்தோம்னா 17,990 ரூபா வருதுங்க. லான்ச்சிங் ஆஃபரில் 3000 ரூபாய் தள்ளுபடி போக நீங்கள் கட்ட வேண்டிய தொகை வெறும் 14,990 ரூபா மட்டும்தான். இது லான்ச்சிங் ஆஃபர் அப்படின்னால எப்பவுமே நம்ம முதல்ல இருக்கிறவங்க ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுப்போம். இது கண்டிப்பாக ஒரு முதல்ல புக் பண்ணுற ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும்தான். அதனால் ஃபஸ்ட்டு கஸ்டமராக இவர் எடுத்துட்டாரு. அடுத்த 49 கஸ்டமருக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உடனே இந்த பிரஷ் கட்டரை வாங்கி உங்கள் பண்ணையும் நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணி மேலும் மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள்.
அதாவது இப்போ வந்து செல்ஃப் ஸ்டார்ட் கொண்டு வந்துட்டீங்க, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா MDMல செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும் தான் கிடைக்குமா, இல்லை பழைய எப்படி த்ராட்டில் இழுத்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்து அந்த பிரஸ் கட்டர் கிடைக்குமா?
கண்டிப்பாங்க, நிச்சயமா இல்லை. ஏன்னா செல்ஃப் ஸ்டார்ட் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட் கொடுக்குறோம். இல்லை நார்மல் பிரஷ் கட்டர் நம்ம ரெகுலராக இருக்கிறது எப்பவுமே இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த பிரஸ் கட்டர் நான் வாங்க போகிறேன். நீங்களும் வாங்குற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட அட்ரஸ், லொகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.